ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிரகத்தோட தசா நடந்து அந்த கிரகத்தோட சுய புத்தி பலன் தராது. ஒரு பொது விதி இருக்கு. குரு தசையில குரு புத்தி பலன் தராது. பரவாயில்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. மொத்தம் 9 கிரகங்கள். எந்த கிரகத்தோட தசா ஆரம்பமானாலும் முதல் புத்தி அந்த கிரகத்தோட சுய புத்தியா இருக்கும். சுக்கிரன் தசை சுக்கிரன் புத்தி, சூரியன் தசை சூரியன் புத்தி. அதுபோல கிரகத்தோட சுய புத்தி முதலில் தொடங்கும். மொத்தம் 12 கட்டங்கள் இருக்கு. இந்த 12 கட்டங்களே 2 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. 6 கட்டம் அகவாழ்க்கை, 6 கட்டம் புற வாழ்க்கை. இந்த 12 கட்டங்களையும் வழிநடத்தக்கூடிய வேலையாட்கள் 9 கிரகங்கள். 12 கட்டங்கள் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவம் மீன்ஸ் பாவனை, நடிப்பு. இந்த 12 கட்டம் 9 கிரகங்கள் விதியமைப்பு. பிறந்த பொழுது சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல நிற்பார், அதுதான் ஜென்ம நட்சத்திரம். பிறப்பு முதல் இறப்பு வரை சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல, அதாவது ஜென்ம நட்சத்திரத்துல நிற்க மாட்டார். இந்த ராசி பலன், இந்த கிரக பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பிறந்த பொழுது சந்திரன் நிற்கக்கூடிய ராசி, அந்த ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரம், அதை பேஸ் பண்ணி தான் சொல்லப்படுது. முற்றிலும் தவறு. மேல ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். வானியலில் அவ்வப்பொழுது நிகழக்கூடிய பெயர்ச்சி மாற்றங்கள் மனித வாழ்க்கையில எந்த விதமான மாற்றத்தையும் தர இயலாதவை. ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம், அந்த கிரகத்தோட திசை தான் ஆரம்பம். அடுத்து அந்த ஜென்ம நட்சத்திரத்தோட வாய்தா காலம், குறிப்பிட்ட வருடம், மாதம், நாட்கள் முடிந்த பிறகு அடுத்த நட்சத்திரத்துக்கு சந்திரன் போயிடுவாரு. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தோட தசை ஆரம்பம், அதாவது 12 கட்டங்கள், அதை வழிநடத்தக்கூடிய 9 கிரகங்கள் விதி அமைப்பு அப்படின்னா இந்த சந்திரன் நட்சத்திர மாற்றங்கள் மூலம் இந்த 12 கட்டங்கள், 12 கட்டங்கள் மீன்ஸ் 12 பாவங்கள். பாவம் மீன்ஸ் பாவனை, நடிப்பு. என்னென்ன காலகட்டத்துல மனிதன் என்னென்ன அரிதாரங்கள் பூச வேண்டும் அப்படின்னு நட்சத்திர மாற்றங்கள் மூலம் மனித வாழ்க்கையில மாற்றங்களை காண்பித்த வண்ணமே இருப்பார். 12 கட்டங்கள், அதை வழிநடத்தும் 9 கிரகங்கள் விதி அமைப்புனா சந்திரனின் நட்சத்திர மாற்றம், மாற்றம் மூலம் நிகழக்கூடிய மாற்றங்கள், மனித வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள், மதியமைப்பு, விதியமைப்பு வெர்சஸ் மதியமைப்பு. மேல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. விதி கெடுப்பின் மதியைப்பார். விதி அமைப்புல இருந்து ஒரு விஷயம் மதிய அமைப்பு கொடுத்தா சிறப்பா இருக்கும். விதி அமைப்புல இல்லாத பட்சத்துல மதி ஏதோ டைமிங் ப்ராசஸ் ஓடும். 80-40 ரூல் தான். விதி அமைப்புல சிறப்பா இருந்து டைமிங் ப்ராசஸ் அது கொடுத்ததுன்னா சிறப்பா இருக்கும். விதி அமைப்புல அது இல்லாம டைமிங் ப்ராசஸ் கொடுத்தா ஆவரேஜ். அதுதான் ஜென்ம லக்னம், ஜென்ம ராசி. ஒரு தவறான கூற்று இருக்கு. லக்னத்திலிருந்து 1ஆம் வீடு 12ஆம் வீடுன்னு ஒரு கணக்கும், ராசியிலிருந்து 1ஆம் வீடு டு 12ஆம் வீடு ஒரு கணக்கு இருக்கு. தவறான புரிதல். விதிக்கெடுப்பின் மதியைப்பார், அவ்வளவுதான். அதே இவ்வளவு தூரம் சொல்லிட்டு வந்த விஷயம், என்னன்னா தசா புத்தி, மதிக்குடிப்பினை. ஒரு கிரகத்தின் சுய புத்தி, ஆரம்ப புத்தி பலன் தராது. ஒரு பொது கூற்று இருக்கு, அதாவது ஒரு பொது விதி இருக்கு. பொது விதி இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். பொது விதி தசை தான் சார் ஒரு மனிதனோட வாழ்க்கையில நிகழக்கூடிய தினசரி சம்பவங்கள், டே டு டே ஈவெண்ட்ஸ், தினசரி நிகழும் நிகழ்வுகள். ஸ்ட்ராங் பில்லர்ஸ், 1ஆம் பாவம், 7ஆம் பாவம், 2 அகவாழ்க்கை பாவங்கள், 2 6 10, 3 புற வாழ்க்கை பாவங்கள். இந்த 5 கட்டங்களும் 5 பாவனைகளும் ஒரு மனிதனை சுற்றி நிகழக்கூடிய தினசரி சம்பவங்கள், ஒரு மனிதன் சந்திக்கும் தினசரி சம்பவங்கள். அதர்வைஸ் மற்ற பாவங்கள் குறிப்பிடக்கூடிய காரகங்கள் அனைத்தும் தற்காலிக சம்பவங்களே, அவ்வப்பொழுது நிகழக்கூடிய சம்பவங்களே. இயற்கை அல்லது கடவுளால் படைக்கப்பட்ட சுவாசிக்கக்கூடிய எந்த உயிரினமாகட்டும், மனிதனாகட்டும், செடி கொடிகளாகட்டும், அல்லது மற்ற உயிரினங்களாகன விலங்குகளாகட்டும், ஒன்றை போல் ஒன்று இராது. இதுதான் சார் ரூல். ஒரு ஜோதிட விதி. ஒரு கிரகத்தின் சுய புத்தி பலன் தராது, இன்னொருவருக்கு பொருந்தி வராது. இதுதான் ஃபேக்ட். என்னை போல பாஸ்ட்லயும் கிடையாது, பிரசன்ட்லயும் கிடையாது, ஃபியூச்சர்லயும் வரவே முடியாது. சேம் உங்களை போல பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் வரவே முடியாது. நீங்கள் நீங்கள் மட்டுமே, நான் நான் மட்டுமே. ஒரு நிமிடத்துல எத்தனையோ ஆயிரம் வீடியோக்கள் யூடியூப்ல லான்ச் ஆகுது. ஒவ்வொரு வீடியோவுக்கும் தனிப்பட்ட URL தான். ஒரு மனிதன் பிறந்த குறிப்பிட்ட நிமிடம், அந்த நிமிடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட சில வினாடிகள்லயே ஒவ்வொரு மனிதனோட கர்மா பலன்கள், விதியமைப்பும் மதியமைப்பும் மாறுபடுகின்றது. ஜோதிடம் என்பது வானியல் சார்ந்த அற்புதமான அறிவியல். மனித சமூக நலம் பொருட்டு பராசரர், வராகி போன்ற ஜோதிட ஆய்வாளர்களால், ஆராய்ச்சியாளர்களால் அர்ப்பணிக்கப்பட்ட அற்புதமான ஜோதிடம். எவ்வளோ விஷயம் பெரியவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. பட் டவர் கனெக்ஷன் கட்டு. ஜோதிடம் மற்றும் ஜோதிட பலன்கள் ஏட்டுச் சுரக்காய் அளவுல மட்டுமே இருக்குன்னு சொல்றதோட ஏட்டுச் சுரக்காய் அளவிலே பயன்படுத்தப்படுகிறது. சிம்பிள். ஒரு கிரகத்தின் தசாவில அதன் சுய புத்தி ஆரம்பமாகுது. இருக்கிறதுலே ஷார்ட் பீரியடு சூரியன் 6 வருஷம், மேக்சிமம் சுக்கிரன் 20 வருஷம். கடந்த கிரகத்தின் தசா சிறப்பா இருக்கக்கூடிய பட்சத்துல, பொருளாதார ரீதியா சிறப்பா இருக்கக்கூடிய பட்சத்துல, இந்த புது கிரகத்தோட தசா அதன் சுய புத்தி பொருளாதாரம் சிறப்பா இருக்கக்கூடிய பட்சத்துல கண்டினியூ ஆகும். சிறப்பா இல்லாத பட்சத்துல புரட்டி போட்டுடும். 2 6 10 திரிகோணம், அதாவது கர்மாஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. காசு பணம் சம்பாதித்தல், சம்பாதித்தலுக்கான சுய முயற்சி, அதற்கு கடன்படுதல், போட்டியிடுதல், வெற்றி பெறுதல், காம்பிடேட்டரை பீட் பண்றது, 1க்கு 2 அப்டேட் பண்றது, இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. புரட்டி போட்டுடும் சார், புரட்டி போட்டுடும் நெகட்டிவா இருக்கக்கூடிய பட்சத்துல. சேம் உடல் ஆரோக்கியம், பாசிட்டிவா இருந்ததுன்னா கண்டினியூ ஆகும். இன்கேஸ் நெகட்டிவ் 1 7ஆம் பாவங்கள், அகவாழ்க்கை பாவங்கள், உடல் தன்னை சமநிலை செய்து கொள்ள முடியாது. சேம் சமூகம், சமூகத்துல கிடைக்கக்கூடிய அந்தஸ்து எவ்வளவோ சொல்லலாம், எவ்வளவோ சொல்லலாம். பொருளாதார பாவங்களான 2 6 10 தொழில்னா 1 7 வியாபாரம், கூட்டு தொழில் எல்லாம் புரட்டி போட்டுடும். ஒரு சில வினாடிகள் வித்தியாசத்துல ஒரு மனிதன் முற்றிலும் வேறுபடுகிறான் இன்னொரு மனிதனிடமிருந்து. குருதச குருபுத்தி ஆரம்பம். ஜோதிட ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியாளர்களோட அப்டேட்டுக்கு ஏற்றவாறு பலன்கள் வெளிப்படும். குரு இந்த வீட்டுல இருக்கான், இந்த பலன். குரு அந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுல அந்த நட்சத்திரத்தோட கால்ல நிக்கிறான். ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் வேலையை செய்யும், அந்த பலன். உப நட்சத்திரத்தின் வேலையை செய்யும். ஜோதிட அறிவியல் ஆய்வாளர்களின் ஆராய்ச்சிக்கு ஏற்றவாறு, அப்டேட்டுக்கு ஏற்றவாறு பலன்கள் துல்லியமான வண்ணமே இருக்கும். சரி, குரு அந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டை கிராஸ் பண்ண 1 இயர் ஆகுமே. ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு பலனை சொன்னா இது பொது பலன் தானே. ஜோதிட ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியாளர்களின் ஆய்வுக்கேற்றவாறு பலன்கள் துல்லியப்பட்ட வண்ணமே இருக்கும். ஒரு நட்சத்திரம் மாறக்கூட மினிமம் 5 மாதத்துக்கு மேலாகுமே. தினமும் குறிப்பிட்ட 2 மணி நேரத்துல ஒரு குறிப்பிட்ட லக்னம் உதயமான வண்ணமே இருக்குமே வருட கணக்கா. கிரகங்கள் ஏதாவது மாற்றம் மினிமம் 2.25 நாள் ஒரு கட்டம் கிராஸ் பண்றது மினிமம். சந்திரன் கூட 2.25 நாள் ராசி. சரி, நட்சத்திரம் 1 டே 24 மணி நேரம். லக்னம்னு எடுத்தாலும் 2 மணி நேரம் தானே. இங்கதான் ஒரு சில வினாடிகள்னு வந்துருச்சு. பாவங்கள் இடும் கட்டளைகளை எடுத்து வழிநடத்தும் வேலையாட்களை கிரகங்கள். லக்னம் கண்டுபிடிப்பு ஜோதிடத்துல மிகப்பெரிய புரட்சி. சூரியன் சந்திரன் அதை வைத்து பலன்கள். அடுத்து சனி கிரேக்கர்களால், அடுத்து ராகு கேது, நாடி முறைப்படி பலன்கள். பெருசா இம்பாக்ட் ஆகல. சென்சிட்டிவ், ஃபாஸ்டஸ்ட் மூவிங், விரைவான மாற்றங்கள், வித்தியாசம். சந்திரன் 2.25 நாள் பெரிய மாற்றம் கிடைக்கல. நட்சத்திரம் ஒரு நாள் பெரிய மாற்றம் கிடைக்கல. லக்னம் ஜோதிடத்துல மிகப்பெரிய புரட்சி, 2 hours. லக்னம் மீன்ஸ் பாவம். ராசி 2.25 நாள், லக்னம் 2 மணி நேரம். சந்திரன் ஒரு நட்சத்திரம் கடக்க 24 மணி நேரம். லக்னம் முதல் 12 பாவங்களும் ஒரு நட்சத்திரம் கடக்க 52 நிமிஷம். சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல நிக்கிறார் பிறந்த பொழுது. பிறந்த பொழுது ஒரு நட்சத்திரத்துல நின்னு சேம் உபநட்சத்திரத்துல ஓடி, உப உப நட்சத்திரத்துல ஓடி, எகைன் உப உப உபநட்சத்திரத்துல முடிகிறார். தசா புத்தி அந்தரம் சூட்சமம். வார கணக்குல ரிசல்ட். வருஷம் எங்கேயோ தொடங்கி வார கணக்குல ரிசல்ட். சூட்சமம். சேம் லக்னம் முதல் 12 பாவங்கள் 52 நிமிஷம் நட்சத்திரத்துல ஆரம்பமாகி, அதாவது தசை.
புரியும்படி சொன்னான். புத்தி, அந்தரம், சூட்சமம்னு எங்கேயோ இருக்கு. நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப நட்சத்திரம், உப உப உபநட்சத்திரம்னு லாஜிக் எங்கேயோ இருக்கு. சில வினாடிகள்ல 12 பாவங்களும் மாறுபடுகிறது. 12 பாவங்களையும் வழிநடத்தக்கூடிய 9 கிரகங்களும் மாறுபடுகிறது. சில வினாடிகளுக்கு ஒரு தடவை 12 பாவங்களின் வேலைகளை மாறி மாறி செய்ய கடமைப்பட்டவை இந்த 9 கிரகங்கள். மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. கட்டத்துல கிரகங்களை வச்சு சொல்றது பொது பலன். ஒரு மனிதனோட கர்மா பலனை பார்த்த மாத்திரத்துல ஃபைண்ட் அவுட் செய்ய முடியாது. மேஷம் முதல் மீனம் வரை 360 டிகிரி. இந்த 360 டிகிரியில 9 கிரகங்களும் ஒளிந்து கொண்டுள்ளன. ப்ராப்பரா ஃபைண்ட் அவுட் செய்யும் பொழுது ஒரு கிரகத்தின் தசா பலன்கள், அதன் சுயபுத்தி பலன்கள் ரிசல்ட் தெரிய வரும் பர்ஃபெக்டா. அதர்வைஸ் பொது பலன்களே. ஒரு கிரகத்தின் தசா, அதன் சுய புத்தி புரட்டி போட்ட பின்னாடி சிம்பிளா கிரகத்தோட சுய புத்தி பலனை தராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். மீண்டும் நினைவுபடுத்த விரும்புறேன். ஒரு மனிதனை சுற்றி நிகழக்கூடிய அன்றாட சம்பவம் திசைங்க சார். புத்தி அவ்வப்பொழுது நிகழக்கூடிய சம்பவங்கள். ஸ்ட்ராங் பில்லர் தசா தான். தசா கொடுப்பினை பாசிட்டிவா அமைவது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதர்வைஸ் விதியமைப்பு சிறப்பா இருக்கக்கூடிய பட்சத்துல திசையை எப்படி கடத்துறது, நெகட்டிவா இருக்கக்கூடிய பட்சத்துல எப்படி கடத்துறது, எவ்வளவோ விஷயங்கள் அதை தாண்டி ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஆக ஒரு கிரகத்தின் சுய புத்தி பலன் தராது என்பது ஒரு பொது விதி. இது ஒரு பொது விதி மட்டும்தான். ப்ராப்பரா பலன்களை ஃபைண்ட் அவுட் செய்யும் பொழுது அடுத்து வர இருக்கக்கூடிய கிரகத்தோட சுய புத்தி பர்ஃபெக்டா பலன்களை ஃபைண்ட் அவுட் செய்யலாம். That's all. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.